வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே. இந்த புதிய காணொலியின் மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற ராசி viruchiga rasi. விருச்சிகம். விருச்சிகம்னாலே ரகசியம் புதைந்திருக்கக்கூடிய இடம். viruchiga rasi அன்பர்களும் அப்படித்தான். தன் மனசுலையும் சரி, எண்ணங்களையும் சரி, யாருக்குமே சொல்லாத விஷயங்களுடைய பிறந்து வளர்ந்து அவங்க வாழ்க்கையை கூட முடிச்சுக்குவாங்க. viruchiga rasi அன்பர்களுக்கு பொதுவாகவே நூற்றுல எண்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு நிறைய மனசுல கோளாறுகள் இருக்கும். நிலையான எண்ணங்கள் இருக்காது, மாறி மாறி வந்துட்டே இருக்கும். எண்ணம் வந்து அலை மாறி வந்து வந்து போகும். ஒரு முடிவை தீர்க்கமா எடுக்க முடியாது. அது காதலா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பிரச்சனை, சிக்கல்கள், வாழ்க்கையில வந்து போராட்டங்கள் அதிகமாக உள்ள ராசி வந்து viruchiga rasi. அந்த போராட்டங்கள்ல ஜெயிக்கிற ராசியும் கூட viruchiga rasi தான். இதுவும் நம்ம மறந்துட முடியாது. ஸோ இது ஒன்று இருக்கு. இப்போ viruchiga ராசிக்கு எதிர்பாராத எதிர்காலம் என்ன சார் இருக்கு, அதை பத்தி பேசுவோம். viruchiga rasi என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத எதிர்காலம் இப்போ viruchiga rasi என்பவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அது மாதிரி பஞ்சமஸ்தானத்துல ராகு, அதே மாதிரி லாபஸ்தானத்துல கேது. viruchiga ராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி முடிஞ்சு கஷ்டப்பட்டு இன்னும் எப்போ எப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு வருஷம் viruchiga ராசியை கேட்டால் கூட எனக்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. நேரம் சரி இருந்தா கூட நேரம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய viruchiga rasi என்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. viruchiga rasi என்பவர்களுக்கு இப்போ தனிப்பட்ட முறையில் நேரம் சரியில்லைன்னு சொன்னா உங்க ஜாதகத்தை கீழே கொடுக்க முடியல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்க ஃபீஸ் கட்டி கட்டணம் கட்டி அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்ல வாங்கி தான் நீங்க பார்க்கணும். ஏன்னா viruchiga ராசிக்கு நேரம் நல்லா தான் இருக்கு. எதிர்பாராத எதிர்காலம் என்பது viruchiga ராசிக்கு நடக்க தான் போகுது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் viruchiga ராசிக்கு ஒரு மாதிரியான அமைப்பு, முப்பதுக்கு பிறகு வேற மாதிரியான அமைப்பு, நவம்பருக்கு பிறகு இன்னும் சூப்பரான அமைப்பாக இருக்கு. ஸோ viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த இந்த வரக்கூடிய ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் மிகுந்த அக்கறை தேவை. பொதுவா பிறந்ததுலேருந்தே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு, உறவுகள், யாருக்கிட்டையும் பழகிறதுல viruchiga ராசி வந்து நீங்க உள்ள ஒண்ணு வச்சு அப்படியே வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம தவிச்சு மனசுல போட்டு கசக்கி பேப்பரை கிழிச்சு போடுறதெல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நீங்க you have to come forward, முன்னாடி வந்து மனசுல இருக்கிறத தொடர்ந்து பேசினா அது உங்களால முடியாது. தியானங்கள் என்னைக்கு viruchiga rasi அன்பர்கள் அதிகமாக பண்றீங்களோ அன்னைக்கு தான் உங்க வாழ்க்கை அப்படிங்கிற கதவு ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் அடைச்சிட்டு நீங்க உள்ள இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க அப்படியே தான் இருக்கணும், வேற வழியே இல்லை. ஆக viruchiga rasi அன்பர்களுக்கு ஒரே முதல் ஸ்டெப்பு என்னன்னு சொன்னா வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறதுக்கு தியானம். பன்னிரெண்டு ராசிக்குமே சொல்றேன், நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இந்த பக்தியுடைய கான்செப்ட் உலகத்திலேயே வந்து புரியாத ஒரு புதிராக உலக வெள்ளைக்காரங்களாம் கூட பாக்குறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் அதிகமா சாமி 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 அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தி இருக்கு. ஆனா இதே ஊர்ல தான் குழந்தைகள் பெண்மணிகள்லாம் முண்டி அடிச்சுட்டு போய் சாமியை பார்ப்பாங்க. அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க அவங்கன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வந்து, யாருப்பா அது, எத்தனை பேரை தள்ளிட்டு வந்த? நான் எண்பது பேர் சார். இன்னொருத்தன் கை தூக்குவான், நான் நூத்தி ரெண்டுமா, நீ தான் முதல்ல வா, நூத்தி ரெண்டு பேரை தள்ளிட்டு வந்தியா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் நீ வா, என் மடியில வந்து உட்காருன்னு சொல்ற மாதிரி சாமி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறான். பக்தியுடைய ஆரம்பம்னா என்ன? அடுத்தவனுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனசுதான் பக்தியுடைய ஆரம்பம். சரி, நல்லதுதான் உன்னால செய்ய முடியல, தீங்காவது செய்யாம இருக்கட்டும். நீ பொம்பளைங்களை குழந்தைங்களை தள்ளிட்டு போய் சாமியை பார்த்ததுனாலதான் சாமி வந்து உன்னைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நம்புற ஊரு இது. எல்லாரையும் சொல்ல, ஆனா பெரும்பாலான மனிதர்கள் என்ன பண்றாங்க, கோயில்ல முண்டி அடிச்சுட்டு போறாங்க. அதுல என்ன பக்தி வரும்? இல்ல என்ன நினைக்கிறாங்க அவன் மனசுல? ஓ, சாமிய எவ்வளவு மூணு பேரை முண்டி அடிச்சுட்டு நான் போய் பார்த்தேன்னா சாமி வந்து எனக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறான். அப்படி கொடுத்தா அது சாமியே இல்லையே, இல்லையா? முதல்ல சாமினா என்ன, பக்தினா என்ன, நம்ம ஆளுங்க நிறைய புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். முதல்ல நிதானத்தோட, மனது அமைதியோட, உடல் அமைதியோட இருக்கும்போது தான் பக்தி என்பது உள்ளவே வரும். நம்மாலு போட்டு சத்தம் அடி கிழி டாறு மாறு எடுத்து அதுக்கப்புறம் போய் சாமியை போய் எல்லாம் நாற்பது பேர் தள்ளிட்டு குழந்தைங்கெல்லாம் மிதிச்சுட்டு அங்க போனோடனே அம்மன் என்ன பண்ணணும், இவனுக்கு எழுது வாப்பா நாற்பது குழந்தை மிதிச்சிட்டியா, உனக்கு தான் ஒலிம்பிக் கோல்டு மெடல், வா வந்து உட்காரு மடியிலன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கறான். இப்ப இதுதான் வந்து மேஜர் பிரச்சனை. இதே மாதிரிதான் விருச்சிகராசி என்பவர்கள் மனதை வந்து திறந்து வைத்து நிதானத்தோடு செயல்படும் பொழுதுதான் வெற்றிகளை நீங்க பார்க்க முடியும். வெறுமன வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு, பிறந்ததுல இருந்து இறந்த வரைக்கும் எல்லாத்து மேலையும் குறை சொல்லிட்டு வாழ்க்கையை முடிச்சு போறது அது வந்து ஒரு வாழ்க்கையே கிடையாது. யார் வேணா அதை பண்ணலாமே. ஐந்தறிவு படித்த மிருகமும் அதை தான் செய்வாங்க. ஆறறிவு படித்த மனிதன் வெற்றியை உண்மையாக சுவைக்க வேண்டும், அதை அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதனுக்கு நிறைய குணாதிசயங்கள் தேவைப்படுது. என்ன குணாதிசயம்? முதல்ல நிதானம் தேவைப்படுது. அதுக்கு பிறகு இந்த குறிக்கோள் கொள்கையிலிருந்து மாற்றாத ஒரு நிலை வந்து தேவைப்படுது. தொடர் முயற்சிகள் தேவைப்படுது. எத்தனை தோல்விகள் வந்தாலும் மறுபடி மறுபடி முயற்சி செய்து ஒரு ஒரு மனிதர் வந்து இந்த பூமியில பிறந்து வந்து அறுபத்தி ஏழு வருடங்கள் வாழ்ந்து அவர் வந்து தன்னுடைய வந்து அறுபத்தி ஏழாவது வயதுல வந்து ஒரு பதினாலு முறை வந்து பிஸ்னஸ்ல வந்து தோத்து போய், ஒரு பதினெட்டு முறை தற்கொலையில தோத்து போய், ஒரு ஒரு என்ன சொல்றது நூறு டாலரை வச்சுட்டு தர கடைசியா தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அதுலயும் தோத்து போய் ஆரம்பிச்சது தான் கேஎஃப்சி. அவர் எண்பத்தி ஏழாவது வயசுல வந்து இறந்து போறார். அமெரிக்காவுடைய டாப் ஃபைவ் பில்லியனியர்ஸ்ல ஒருத்தரா. வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைய இருக்கு. அப்படி விருச்சிக ராசி ஏன் ஒரு ஆச்சரியம்னா, நீங்களே ஒரு ஆச்சரியம் தான். நீங்களே இந்த பூமியில ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னு சொன்னா உங்கள் ராசி வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிக ராசி உயிரையும் உடலையும் பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த விருச்சிக ராசி. இது உலகத்துல ஒரு அதிசயமான ஒரு விஷயம். இந்த வாழ்க்கையிலையும் அதிசயமான விஷயம். நீங்களும் ஒரு அதிசய மனிதர்கள் தான். ஒண்ணுனா இந்த பக்கம் போய் உட்காந்துருவீங்க, இல்லைன்னா அந்த பக்கம் போய் உட்காந்துருவீங்க. நடுவுல இருக்கணும் நீங்க. அதாவது ஒண்ணு எதுவுமே வேணான்றீங்க, இல்லை எல்லாமே வேணும்ன்றீங்க. இது ரெண்டும் இல்லாம நடுவுல இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு மன அழுத்தங்கள் இதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டிய தற்கொலை எண்ணங்கள் பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தடவையாவது வாழ்க்கையில செத்துடணுன்ற எண்ணம் வராமல் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தாயாருடைய ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது இருப்பாங்க. விதி விலக்குகள் இருக்கும். விதியில எண்பது சதவீதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாயாருடைய ஆதரவு என்பது கிடைக்காது. ஸோ இது ஒண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல எதிர்பாராத எதிர்காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மிகப்பெரிய காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து ரொம்ப சுலபமா மெரிட்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மருத்துவத்துறையில் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பு மாணவர்களுக்கு ஐயோ நீட்ல ஃபெயில் ஆயிட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. மறுபடி நீங்க தேர்ச்சி பெற்று இதே ஊர்ல எம்பிபிஎஸ் படிச்சு அத்தனை பேர் பய மூஞ்சிலையும் கரிய பூசுற அளவுக்கு டாக்டர் ஆகி எம்டி படிச்சு ஃபாரின்ல போய் நீங்க சாதிக்க தான் போறீங்க. இது நடக்க தான் போகுது. இது நாமளும் பார்க்க தான் போறோம். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் இது சத்தியமா நடக்கும். அடுத்தபடியாக இந்த காதல்ல தோல்வி அடைஞ்சு வந்து மனசு உடைஞ்சு போய் ஐயோ பிளேடால கையை கிழிச்சுக்கிறது இதெல்லாம் நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவன் அவன் கல்யாணம் பண்ணியே முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு பொண்டாட்டியும் புருஷனும் டைவர்ஸ் பண்ணிட்டு போறாங்க. பசங்களுக்கே இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆகுது. ஆக நீங்க வந்து காதலுக்காக வந்து அழ வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையில எது வேணா நடக்கும், அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. புரியுதுங்களா? எல்லாத்தையும் கடந்து போகணும். ஆக இன்னைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலங்கள்ல விருச்சிக ராசி ஏப்ரல் முப்பதுக்கு மேல அருமையான வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு இல்லைன்னா இன்னொரு பெட்டர் சான்ஸ் வரும். டெஃபினட்டா அதை நீங்க பயன்படுத்திக்கணும். அதுக்கு மனசை நீங்க திறந்து வைக்கணும். மூணு. நாலாவது எதிர்பாராத எதிர்காலம் வரிசையில விருச்சிக ராசி என்பவர்கள் கடனாலேயே காலியானது விருச்சிக ராசிக்கு நம்பர் ஒன். இவன் கடனை ஏற்படுத்திட்டு போய் காலி பண்ணிக்குவான். இப்ப இவருக்கு வரதில்லை, நம்மளே போய் கடனை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளே நம்மளை காலி பண்ணிக்கிறது. அதுல நமக்கு தானே முதல் பரிசு. அந்த விஷயத்துல இப்ப பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கும், அதிசயங்கள் நிகழும். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து வியாபாரத்துல கான்ட்ராக்ட்ஸ் அமையிறது, அக்ரிமெண்ட்ஸ் போடுறது, ஒரு டைஅப் பண்ணிக்கிறது, இல்ல பிசினஸ் திடீர்னு வந்து பிக்கப் ஆகுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் நடக்கும். வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள், ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் போன்ற அமைப்புகள் அடுத்து ஏப்ரல் முப்பதுக்கு மேல கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பிச்சு எங்கள்கிட்ட பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்ல தான் வாங்கி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தபடியாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பார்வை ஏற்படும் பொழுது ஏப்ரல் முப்பதுக்கு மேல புத்திர பாக்கியம் என்பது ரொம்ப அருமையான ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கள் இருக்கு. அதே மாதிரி அதை விட அழகான பெண் குழந்தையும் வரக்கூடிய யோகங்கள் இருக்கு. இப்போ விருச்சிகராசி அன்பர்களுக்கு இத்தனை யோகங்கள் நிறைந்த ஆண்டாக அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் வருகிறது. எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு சாதாரண நிலையில் இருந்த ஒரு நார்மலான மனிதன் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறி விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய நாட்களும் வாரங்களும் மாதங்களும் இருக்கு. அதுல எள்ளளவும் சந்தேகம் தேவையில்லை. நம்பிக்கை இல்லாத விருச்சிகராசி அன்பர்கள் தயவு செய்து இனிமே வீடியோக்குள்ளவே வராதீங்க. நம்பிக்கையுள்ள விருச்சிக ராசி அன்பர்கள் என்னை ஃபாலோ பண்ணி என் பின்னாடியே வாங்க. ஆக என் அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.